அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலினுடைய முடிவுகள் இப்போது உடனுக்குடன் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்போது தபால் மூல வாக்குகள் அத்தனையுமே நிறைவடைந்திருக்கின்ற அத்தனை மாவட்டங்களுக்குரிய தபால் மூல வாக்களிப்பு அல்லது தபால் மூல வாக்களிக்கெல்லாம் நிறைவடைந்து இப்போது தேர்தல் முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது. தபால் மூல தேர்தல் முடிவு வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே யார் முன்னிலையில் இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது மிக பெரும் இடைவெளியோடு அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கின்றார். இரண்டாவது இடத்திலே சஜித் பிரேமதாசவும், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கவும். எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருந்த விடயமே தான், ரணில் விக்ரமசிங்க ஒருவேளை முன்னிலையில் இருக்கலாம், இரண்டாவது அனுரகுமார திசாநாயக்க வரலாம் என்று. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு இப்போது இந்த தேர்தலானது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதோடு சில மாவட்டங்களினுடைய தொகுதி தேர்தல் முடிவுகளும் இப்போது 1-2 வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த ஒட்டுமொத்த மாவட்ட அடிப்படையிலான தபால் மூல வாக்குகளும் வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே யார் முன்னிலையில் இருக்கின்றார் என்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர் எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது மொத்தமாக 7,27,758 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாச 3,33,944 வாக்குகளையும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெறுமனே 2,35,673 வாக்குகளையும் நாமல் ராஜபக்ச அவர்கள் 41,104 வாக்குகளையும் அடுத்த இடத்திலே தமிழ் பொது வேட்பாளரும் இருக்கின்றார். எனவே கடும் போட்டியான நிலை இப்போது ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர்களுக்கு இடையிலே போய்கொண்டிருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது இரண்டாம் நிலையிலே யார் வருவது என்ற அடிப்படையில் தான். எனவே வாக்குகளின் மொத்த சதவீதம் என்று பார்க்கின்ற போது 7,27,758 வாக்குகளோடு 53% இப்போது அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 3,33,934 வாக்குகளின் அடிப்படையிலே 23% வாக்குகளோடு இருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 16% வாக்குகளோடு, இதற்கு முன்னர் 19% வாக்குகளோடு இருந்தவர் இப்போது தேர்தல் முடிவுகள் வெளியாக வெளியாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்தள்ளப்படுகின்றார். எனவே இந்த தேர்தல் முடிவுகளின்படி பார்க்கின்ற போது ஒரு விடயம் உறுதியாகின்றது. ஒரு சில தொகுதிகளினுடைய தேர்தல் முடிவுகளும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய மிகப்பெரிய வெற்றியை தீர்மானித்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய 9வது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அல்லது இலங்கையினுடைய 10வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வரலாம் என்பது இப்போது உறுதியாகி இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்கள். தேர்தல் களத்திலே இருந்து வருகின்ற முடிவுகளின் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தான் அடுத்த ஜனாதிபதி ஆகலாம், எனவே அவருக்கு வாழ்த்துக்கள். யார் ஜனாதிபதியானாலும் எங்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஹர்ஷ டி சில்வா அவர்களும் இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியாகுவதற்கான முழு தகுதியும் இப்போது அவரைத்தான் மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும், அதே போன்று எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் இப்போது தடாலடியாக வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. அவர் சஜித் பிரேமதாஸ் அவருடைய ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர். எனவே அனுரகுமார திசாநாயக், அதாவது எல்லோருமே சொல்லிக் கொண்டிருந்தோம், தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே மூன்று பேருக்கும் சரிக்கு சமனான வாக்குகள் வரும், 50% கூட யாருமே பெற முடியாது என்றெல்லாம் பலரும் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த வாக்கு எண்ணும் நிலையங்களிலிருந்து வருகின்ற செய்திகளின் அடிப்படையிலே, குறிப்பாக வெளியான இந்த வாக்குகளினுடைய வெளியான முடிவுகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது கூட அந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 50% அதிகமான வாக்குகளை பெறுவார் என்பது உறுதியாகிவிட்டது. எனவே எல்லோருமே நினைத்துக் கொண்டிருந்தோம் சரிக்கு சமனான வாக்குகள் தென்னிலங்கையிலே கிடைக்கும் என்று. ஆனால் இது அப்படியே தலைகீழாக மாறி இப்போது 50% அதிகமான வாக்குகளோடு இப்போது முன்னகர்ந்து கொண்டிருக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அவரை விட சரி கரவாசி குறைவாகத்தான் இரண்டாவது நிலையில் இருக்கின்ற சஜித் பிரேமதாச 23%ஓடும் அதைவிட 16% தான் ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார். எனவே இந்த முறையும் மிகப்பெரிய இடைவெளியோடு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வரலாம் என்ற அடிப்படையில் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எல்லோருமே மாலை அளவிலேதான் யார் ஜனாதிபதி என்பதை தீர்மானிக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் காலையே தீர்மானிக்காததும் விடிந்த உடனே தீர்மானிக்க முடிந்து விட்டது. அது அனுரகுமார திசாநாயக்க தான் என்று காரணம் தேர்தல் முடிவுகள் அந்த அளவுக்கு இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பல ஒவ்வொரு மாவட்டங்கள் ரீதியான தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது யார் முன்னிலை வகிப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தான் மாவட்ட தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலும் முன்னிலை வகிப்பார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்போது தபால் மூல வாக்கெண்ணும் பணிகள் எல்லாம் நிறைவடைந்து முழு விவரங்களும் வெளியாகிவிட்டது. ஒட்டுமொத்த தொகுதிகளிலும் வெறுமனே ஒரு 4 தொகுதிகளை 4 மாவட்டங்களை தவிர ஏனைய தொகுதிகளிலே அனுரகுமார திசாநாயக்க தான் முன்னிலை வகிக்கின்றார். இதிலே நாங்கள் மாவட்டங்கள் ரீதியாக பார்க்கின்ற போது இதிலே யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அரியநேந்திரன் அவர்கள் முன்னிலையிலே இருக்கின்றார். யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேந்திரன் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாக்கு பகுதி கிடைத்திருக்கின்றது. அதோடு யாழ் மாவட்டத்தினுடைய நல்லூர் தேர்தல் தொகுதியிலும் மிகப்பெரிய அளவிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். 10,000 வரையிலான வாக்குகளையும் பெற்றிருக்கிறார் அரியநேந்திரன் அவர்கள். இதிலே தபால் மூல வாக்குகளின் அடிப்படையிலே யாழ் மாவட்டத்திலே 7494 வாக்குகளை அரியநேந்திரன் அவர்களும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 7080 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 7050 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 2186 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இந்த இடத்திலே தான் அவர் பின்னுக்கு இருக்கின்றார். அதே போன்று கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த கண்டியை சொல்ல போனால் உண்மையிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய கோட்டை என்று சொல்ல வேண்டும் இந்த கண்டி மாவட்டத்தை. இந்த கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அதை தகர்த்தெறிந்து இந்த தபால் மூல வாக்குகள் முடிவை தான் சொல்கின்றேன். அவற்றை எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்து அனுரகுமார திசாநாயக்க 32,295 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 10,635 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 9,135 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க விட 20,000 வாக்குகள் வரையிலே அதிகமாக பெற்றிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதே போன்று பதுளையை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது இந்த தபால் மூல தேர்தல் முடிவுகள் முழுவதும் வெளியாகி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க 23,629 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே 7,967 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 7,757 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதே போன்று கம்பஹாவை பொறுத்தவரையிலே இது சஜித் பிரேமதாசவுடைய கோட்டை என்றெல்லாம் சொல்லப்பட்டது இந்த கம்பஹா.
எனவே அங்கும் மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க தபால் மூல வாக்குகளினுடைய மொத்த முடிவுகளின்படி. கம்பஹா மாவட்டத்தை பார்க்கின்ற போது 33,226 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கவும், சஜித் பிரேமதாச வெறுமனே 9,116 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 6,383 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இதிலும் கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் வித்தியாசத்திலே அதுவும் சஜித் பிரேமதாசுடைய கோட்டையிலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கின்றார். உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அடுத்ததாக பார்க்கின்ற போது புத்தளம் மாவட்டத்தை பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க 8,614 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 3,044 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 2,335 வாக்குகளையும் தான் பெற்றிருக்கின்றார் இந்த புத்தளம் மாவட்டத்திலே தபால் மூல வாக்குகளின் அடிப்படையில். அதேபோல் குருநாகல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 47,126 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 13,081 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 11,998 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இது ஒரு மகிந்தவனுடைய ஆரம்பகால கோட்டையாக இருந்தது. எனவே அந்த வாக்குகள் எல்லாம் அப்படியே அனுரகுமார திசாநாயக்க பக்கம் சாய்ந்திருக்கின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க, இந்த அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சொல்ல வேண்டும், இதிலே அதிகமான இஸ்லாமிய கட்சிகள், தமிழ் இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் சஜித் பிரேமதாசவை ஆதரித்திருந்தார்கள். ஒருவேளை இது சஜித் பிரேமதாசவுக்குரிய பகுதியாக மாறும் என்று பார்த்திருந்தோம். ஆனால் இந்த தேர்தல், தபால் மூல தேர்தல் முடிவுகளானது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. 11,120 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கவும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 7,368 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் 6,719 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார் அம்பாறையை பொறுத்தவரையிலே. அதேபோன்று கேகாலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 20,062 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 7,229 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 5,604 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார் கேகாலையை பொறுத்தவரையிலே. அதேபோன்று அனுராதபுரத்தை பொறுத்தவரையிலே அனுராதபுரத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக பெரும் வெற்றி 32,750 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 10,956 வாக்குகளையும், இதுவும் சஜித் பிரேமதாசருடைய கோட்டை தான். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 8,218 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ரணில் விக்ரமசிங்க தான் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இதிலே 5,967 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 3,205 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 2,497 வாக்குகளையும், அரியநேந்திரன் அவர்கள் 901 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில். அதே போன்று இந்த நல்லூர் தொகுதி, அதாவது இந்த தொகுதி அடிப்படையிலே பார்க்கின்ற போது யாழ் மாவட்டத்தின் நல்லூர் தொகுதி தேர்தல் முடிவானது வெளியாகியிருந்தது. இதுவும் ஒரு தமிழ் பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இதிலே 10,097 வாக்குகளை பெற்றிருக்கின்றார் அரியநேந்திரன் அவர்கள். இரண்டாவது இடத்திலே ரணில் விக்ரமசிங்கே 8,804 வாக்குகளையும், மூன்றாவது இடத்திலே சஜித் பிரேமதாச 7,464 வாக்குகளையும், அடுத்த இடத்திலே தான் அனுரகுமார திசாநாயக்க 3,835 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். இதில் ஒரு விடயம் தெரிகின்றது, எப்படி இந்த கோட்டாபய ராஜபக்ச 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவுக்கு தென்னிலங்கை முழுவதும் பெரிய வாக்கு, வடக்கு கிழக்கு மலையகம் தழுவிய ரீதியிலே சஜித் பிரேமதாசவுக்கு இருந்தது. அப்படி அந்த நிலையானது இங்கே மாறப்போகின்றது. குறிப்பாக இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தென்னிலங்கை பூராகவும் மிக பெரும் வாக்கு வீதமும், வடக்கு கிழக்கு பொறுத்தவரையிலே ரணில் மற்றும் சஜித் ஆகியோருக்கு இடையிலே போட்டி நிலை நிலவப் போகின்றது என்பது தெரிந்துவிட்டது. எனவே வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வங்கியானது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது, தபால் மூலத்தை அடிப்படையாக கொண்டு. அடுத்தபடியாக பார்க்கின்ற போது நுவரெலியாவை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 8,946 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,087 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 4,334 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதேபோன்று மாத்தறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 19,712 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,088 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 4,041 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதுவும் ரணில் விக்ரமசிங்கவுடைய கோட்டை தான். அனுரகுமார திசாநாயக்க தகர்த்தெறிந்திருக்கின்றார். 20,864 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 7,645 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 4,080 வாக்குகளை மாத்திரம்தான் பெற்றிருக்கின்றார். அதே போன்று மாத்தளை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 12,186 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 4,243 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 3,816 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதேபோன்று வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே இந்த தபால் மூல வாக்குகளின் அடிப்படையிலே சஜித் பிரேமதாச முன்னிலை வகித்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச 4,899 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 4,257 வாக்குகளையும், கிட்டத்தட்ட பக்கத்திலே தான். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க 2,094 வாக்குகளையும், தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேந்திரன் அவர்கள் 1,500க்கும் குறைவான வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றார். அதே போன்று காலி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, இது காலி மாவட்டம் என்றால் எல்லோருக்குமே தெரியும், ராஜபக்சர்களுடைய கோட்டையாக இருந்தது. இப்போது அனுரகுமார திசாநாயக்க 25,892 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 7,226 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 5,338 வாக்குகளையும் தான் பெற்றிருக்கின்றார்கள். இதிலே கிட்டத்தட்ட ஒரு 18,000 வாக்குகளால் முன்னிலையில் இருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் எல்லோருமே ரணில் சஜித் முன்னிலையிலே வரலாம் என்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நடந்தது என்னவோ, இந்த தேர்தல் மூல வாக்கு முடிவுகளின்படி, இந்த தபால் மூல வாக்குகளின் முடிவுகளின்படி 5,480 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கவும், சஜித் பிரேமதாச 4,537 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 3,630 வாக்குகளையும், தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரனுக்கு தபால் மூலமாக 500 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதேபோன்று மொனராகலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 50 வாக்குகளும், சஜித் பிரேமதாசவுக்கு 5733 வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு 3401 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதே போன்று அம்பாந்தோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரா குமார் திசாநாயக்கவுக்கு 14,482 வாக்குகளும், சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு 3397 வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு 2502 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த அம்பாந்தோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இது ராஜபக்சக்களுடைய கோட்டை. ஆனால் இங்கே தகர்த்தெறிந்து விட்டார் அனுரகுமார திசாநாயக்க. அதை ராஜபக்சக்களால் களமிறக்கப்பட்ட இந்த நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு வெறுமனே ஒரு குறைந்த அளவிலான வாக்கு தான் கிடைத்திருக்கின்றது. அதே போன்று பொலனறுவை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க மிக பெரும் வெற்றி 11,768, சஜித் பிரேமதாச 4120 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று இரத்தினபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 19,185 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 6,641 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4,675 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச 500 வாக்குகளை மாத்திரம்தான் பெற்றிருக்கின்றார். இவை அத்தனையுமே தபால் மூலமாக வாக்களிக்கப்பட்ட முடிவுகளினுடைய விவரங்கள் தான் இவை அத்தனையுமே மாவட்ட அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக வெளிவந்திருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க மிக பெரும் வெற்றியீட்டி இருக்கின்றார். அதே போன்று இரண்டாம் நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க முதலாம் நிலையிலே 52% வாக்குகளையும், இரண்டாம் நிலையிலே சஜித் பிரேமதாச 26% வாக்குகளையும், மூன்றாம் நிலையிலே ரணில் விக்ரமசிங்க 16% வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதோடு தமிழ் பொது வேட்பாளருக்கும் தபால் மூல வாக்குகளின்படி 3% வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே இது அத்தனையுமே தபால் மூல வாக்குகள் மாவட்ட அடிப்படையிலே பார்த்திருந்தோம். அதே போன்று ஒவ்வொரு தொகுதிகள் அடிப்படையில், மாவட்டங்களின் அடிப்படையிலே, தொகுதிகள் அடிப்படையிலே தேர்தல் முடிவுகள் ஒரு சில இடங்களுக்கு வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதிலே அம்பாந்தோட்டை மாவட்டம் தங்காலை தேர்தல் தொகுதியை பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க 59,177 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாச 28,857 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க வெறுமனே 9,000 வாக்குகளை தான் பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இதிலே அனுரகுமாரவுக்கும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் இடையிலே கூட ஒரு 25,000 வாக்குகள் முன்னுரிமையில் இருக்கின்றார். இந்த அம்பாந்தோட்டை என்றால் ராஜபக்சர்களுடைய பகுதி, அங்கே நாமல் ராஜபக்சவுடைய செல்வாக்கு எடுபடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று காலி மாவட்டம் இரத்கம தொகுதியை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்க 30,000 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 17,157 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 8,004 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதே போன்று அம்பாந்தோட்டை முல்கிரிய பகுதியினுடைய தேர்தல் தொகுதி முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அதிலே அனுரகுமார திசாநாயக்க 41,000 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 26,614 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 9,192 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச வெறுமனே ஒரு 6,250 வாக்குகளையும் தான் பெற்றிருக்கின்றார் அவர்களுடைய கோட்டைக்குள்ளே. எனவே இந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு மிகப்பெரிய வெற்றியினை அனுரகுமார திசாநாயக்க தன்வசப்படுத்தி இருக்கின்றார். எனவே யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு வெற்றியாக இருந்தது. எல்லோருமே சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்கள், தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. உண்மையிலே இது சரிக்கு சமனாக வருகின்ற போது அதிலே கொஞ்சம் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருப்பார். வடக்கு கிழக்கு மலையக வாக்குகள் தேர்தல் வெற்றியை தீர்மானிக்க போகின்றன பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது அப்படியே தலைகீழாக மாறி இது 2019 போன்ற நிலை சென்று கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே ஒட்டுமொத்த வாக்குகளும் கிட்டத்தட்ட 53% வாக்குகள் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இதுவரையிலே பார்க்கின்ற போது 7,37,758 வாக்குகளும் 52%, சஜித் பிரேமதாசவுக்கு 3,53,094 வாக்குகளும் இது 23%, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு 2,35,673 வாக்குகளும் 16% கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நாமல் ராஜபக்சவுக்கு வெறுமனே 41,104 வாக்குகள் 2.64% கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது அதிகாலையே இந்த விடயம் தெரிந்துவிட்டது. இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வரப்போகின்றார். இலங்கை மக்கள், அதுவும் தென்னிலங்கை மக்கள் புதியதொரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்பது அப்படியே தெரிந்துவிட்டது. எனவே அனுரகுமார திசாநாயக்கவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட அடிப்படையிலே தேர்தல் முடிவுகள் வெளிவருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். உங்களுடைய கருத்தையும் தெரிவிக்கலாம். நீங்களும் யார் அடுத்த ஜனாதிபதி என்பதை. அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.